ப்ரோ ப்ரோ எங்க யார் யார் இறக்கி விடுறது?
நான் தான் நான் தான். Safe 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 sir, safe ஆகிக்கணும்.
என்னால என்ன முடியுமோ நீ பண்றடா டேய்.
சேப்பு தான்.
எப்பறம் அடி வாங்க விட்டு பாத்துட்டு விளையாண்டுட்டு இருக்க?
ஏன்னா ரெண்டு பேரும் சுத்துறீங்களா?
Awesome.
ஐயோ ரெண்டு பேரும் முடிச்சிட்டாங்க ப்ரோ.
Help!
Bro bro யா ப்ரோ, இதுக்குள்ள செத்தேன். கைவிட கைவிட ஜீவா.
கை சூத்துல தான் இருக்குது கை. அவன் வரான் என்கிட்ட நேரடியாவே வர்றான். நான் படுத்திருக்கிறது
Awesome. Awesome.
ஏன் அந்த இங்க இருக்கான்டா டேய். டேய் அங்க எல்லாருமே இங்க தானே வந்துட்டு இருக்கானுங்க டேய்.
மேல பாரு ரெண்டு பேரு.
Help!
பூச்சுடா பூச்சுடா.
அவ்வளவுதான்.
பாத்துட்டானுங்கடா உங்க அம்மால. ஓக்க ச்சே, வலுவான அடி அடிச்சிருக்கணும்டா.
Awesome.
ஓ டேய், அதுக்குள்ள எங்கேயும் போகாதடா டேய்.
மார்
என்கிட்ட ப- என்கிட்ட இதை போட்டுட்டு வாடா டேய். என்கிட்ட ஸ்மோக்கை மட்டும் போட்டுட்டு என்கிட்ட அப்படியே இங்க வந்துருங்க வா. இதுகிட்ட பின்னாடி வந்துரு. வா, ஸ்மோக்கை போடு. அங்க ஆப்போசிட்ல தான் மூணு பேர் இருக்கானுங்க வா.
அவ்வளவுதான், நீ காலி.
அவனுக்கு வர்றதுக்குள்ள வாடா டக்குன்னு. ம் டேய் சார் நம்பர் பிளேயர் கவர் காரோ பையா.
ஏ டூ எக்ஸ் த்ரீ எக்ஸ் ஏதாவது இருந்தா குடுறா டக்குன்னு. போலோ இருந்தால் கூட கொடு.
என் பெட்டியில பாரு இருக்கு எல்லா எக்ஸும்.
டூ எக்ஸ் தான்டா இருக்கு என்கிட்ட. பங்கு இந்த ஒரே கேங்கு தான் இருக்கு. அந்த ஒரு கேங்கை முடிச்சிட்டோம்னா நொறுக்கிடலாம் பங்கு.
ஃபைசல் கேங்கா?
கே டீம் பாய். சத்து சத்துன்னு அடிப்பான் பாரு.
டேய் முதல்ல எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் கவர் அப் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் சுடணும். அவனுங்க பாரு லாங் ஸ்கைட்ல நின்று தான் அடிக்கிறானுங்க.
ஏய் இங்க பாரு, இங்க இருந்து அடிக்கிறான். இங்க மலை மேல இருக்கான்டா.
Marked a location.
ஏய் காப்பாத்துறா என்ன, பின்னாடி வாடா பின்னாடி வாடா, காப்பாத்துறா டக்குன்னு.
மேல. டேய் உன் பின்னாடி வந்தா என்னையும் போட்டுருவான்டா. வேற அடிக்கிறான் பாத்தியா?
அடி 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 தப்பிச்சிடலாம் வா.
இப்ப அவனுங்க அங்கிருந்து இங்க வரத்துக்குள்ள நம்ம உன்னைய காப்பாத்திட்டு. ஏய், அங்கு டேய் உள்ள வாடா டேய் அப்பா. டேய் டேய் உள்ள வாடா. டேய் டேய், இங்க இங்க வரான்டா.
இங்க வாடா இங்க வாடா இங்க வாடா இங்க வாடா இங்க வாடா.
உன்னையும் அடிச்சிட்டானுங்களா? இல்ல இந்த மரத்துக்கிட்ட இருக்கான்டா இங்க.
படுத்திருக்கானா என்ன பண்றான்?
இல்ல அங்கதான் இருக்கான்.
लेफ्ट दो ही बंदा, लेफ्ट और राइट तो यार।
இல்ல இல்ல நின்னுட்டு தான் இருக்கான்.
ये
இரு இரு
ஏ
बंदा लेफ्ट साइड,
போவாதடா.
ரைட் லெஃப்ட்ல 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 ப்ரோ கீழ
अबे लेफ्ट साइड। हाँ
ப்ரோ கிஷோர் ப்ரோ கீழ. நீ இருக்கிறது கல்லுக்கு நேர் கீழ பள்ளத்துல.
ப்ரோ பாத்துட்டேன் ப்ரோ பாத்துட்டேன் ப்ரோ.
यहाँ पे नहीं, लेफ्ट साइड पे रहा है, पेड़ के पास।
ஏ தூக்கு ப்ரோ தெரியல.
எப்படி சொல்ற?
ஏ ப்ரோ இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற?
ஏய் இந்த சைட்ல இருந்து ஒருத்தன் அடிச்சிட்டான்டா. டேய் Balu அடிச்சு விட்றான் ஒருத்தன் தான்டா.
पेड़ के पास left side number two. लेफ्ट साइड में पीछे भी लेफ्ट साइड पे यार।
இந்த சைடு எங்கடா
ஸ்மோக் ஸ்மோக் கிட்ட இருக்கான்.
Marked a location.
இருக்கான்?
Marked a location.
ஸ்மோக்ல ஸ்மோக்ல இருக்கான்.
Marked a
போவாத இங்க வா.
ஆ பள்ளத்துல இறங்கிட்டான், பள்ளத்துல இறங்கிட்டான்.
location.
ஸ்மோக் ஸ்மோக்கு கிட்ட இல்ல, பள்ளத்துல இறங்கிட்டான். ரிட்ரைவ் பண்ணு, ரிட்ரைவ் பண்ணு ப்ரோ. உனக்கு இப்போ உங்களுக்கு லெஃப்ட் சைடு தான் இறங்கி வரான் அவன்.
ஏய் வரான்டா வரான்டா, ஓடுறா பாலா பாலா ஓடுறா ஓடுறான்.
வந்துட்டான், வரான் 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 வந்துட்டான்.
ஏய் இந்த இங்க இருக்கான் இவன் தானே?
லெஃப்ட் சைடு வரான்.
இரு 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 இரு. ஒருத்தன் தானே இருக்கான்.
ஏய் அடி ஒருத்தன் தான்டா, அடிச்சு விட்டுறான் கைக்கு.
ஏன் லெஃப்ட் சைடு தான் ப்ரோ இருக்கான்.
சூப்பர்ரா,
முடிச்சாச்சுடா முடிச்சாச்சுடா முடிச்சாச்சுடாங்க அம்மாலாம் வாக்கா முடிச்சாச்சுடாங்க அம்மாலாம்.
Awesome. Victory belongs to us.
நெருப்பு கரெக்டா போட்டேன்.
அதுக்குள்ள நான் அதனாலதான் நானும் எடுத்து அடிச்சிட்டேன். நல்லா தலையை மட்டும் வெளியே காமிச்சுக்கிட்டே இருந்தோம்.
டான்ஸை போடுவோம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போடுறான். ஒரு ஒரு டின்னராச்சும் அடிச்சிருப்பானுங்களான்னு தெரியல அவனுங்க. நம்ம பாரு அடிச்சாச்சு. டான்ஸை போடுறான் வாடா. போடு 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 அம்மி பின்னா.